ஹலோ கைஸ், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அருண் பிரசாத்தோடைய ஆர்லி குயின் நம்மளுடைய அர்ச்சனா அவர்கள் உள்ளர வந்திருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது வேறு லெவலில் வந்து இருந்துட்டுருக்கு. ஏன்னா லாஸ்ட் சீசனில் இவங்க தான் டைட்டில் வின் பண்ணாங்க. வின் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்கள கோபமாக பார்த்துருக்கோம், ஆக்ரோஷமாக பார்த்துருக்கோம், ஏன் சிரித்து கூட வந்து பார்த்துருக்கோம். ஆனால் காதல் பண்ணி பார்த்ததில்ல. அது மட்டும் இல்லாமல் வெக்கப்பட்டும் பார்த்ததில்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு தருணங்கள்லாம் போன சீசனில் நமக்கு கிடைக்கலனா கூட இந்த சீசன் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அருண் பிரசாத் அவர்களும் அர்ச்சனா அவர்களும் ரொமான்ஸ் பண்ணுறது அந்த லெவலுக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. அப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அர்ச்சனா அவர்கள் எப்படி கேம் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதனால தான் பிக் பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக கூட மாறினாங்க. ஆனால் அப்படி இருக்கிற ஒரு ஆளுடைய லவ்வர் தான் அருண் பிரசாத் அப்படின்னு சொல்லும்போது உங்களாலே டவுட் பட முடியும். ஏன் அப்படின்னா இந்த மனுஷன் விளையாடுறது அந்த மாதிரி. சில நேரங்களில் தேவையில்லாத பேசி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உண்டாக்கிறோப்பில், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே இவராக மூக்க நுழைப்பாப்புல. ஸோ இந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணி நம்ம வெளியே தெரிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளாக, இல்லை வேணுத்துக்குன்னு பண்ணுறாரா, இல்லை உண்மையாகவே அப்படி தான் அந்த மனசு இருக்காரா அப்படின்னு சொல்லி பல டவுட்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் மேலே எல்லாருக்கும் டவுட் வந்து இருந்துட்டு தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இப்போ அர்ச்சனா உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே என்ன சொல்லுவாங்க அருண் பிரசாத் கிட்ட, அதே மாதிரி முத்துக்குமரனை பார்த்து என்ன பேசுவாங்க, தீபக்கை பார்த்து என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷனாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அர்ச்சனா அவர்களுடைய பாயிண்ட் வந்து அந்த அளவுக்கு வேலிடாக வந்து இருந்துகிட்ருக்கோம். நம்ம ஒரு பக்கம் யோசிச்சுட்ருப்போம், ஆனால் அவங்க வேறு மாதிரி ஒரு சுற்றி வந்து பட்டுன்னு ஒரு அடி அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க வந்து லாஸ்ட் சீசன் வந்து விளையாடினாங்க. அதனால் அருண் பிரசாத்தை வந்து இவங்க பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ணி மற்றவங்களெல்லாம் அப்போஸ் பண்ணி வேறு லெவலில் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா உள்ளே வந்து அவருக்கு வேறு லெவலில் அட்வைஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டில் நானும் நீங்களும் ஒரே இடத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அர்ச்சனா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே ஒரு செல்ஃப் டவுட்டடாக இது சரியா இது தப்பா நம்ம பண்ணுறதெல்லாம் கரெக்டு தானா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்கள, அந்த மாதிரி மட்டும் இருக்காதிங்க. அது எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதனால் இதுக்கப்புறம் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அருண் பிரசாத் அவர்கள் வேறு லெவல் ஒரு பஞ்ச் போடுறாப்புல. பாருங்கள் பாருங்கள், இனி வரும் காலங்களை நான் எப்படி விளையாடுறன்றதை பாருங்கள், டிடிஎஃப் எப்படி விளையாடுறன்றதை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. ஸோ அது ஒரு பக்கம். அப்புறம் ஆர்லி குயினு ஆர்லி குயினு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்லப்பா, இவங்க தான்ப்பா அந்த Harley division, sorry Harley queen அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் முத்துவோட முகத்தை நீங்கள் ஒரு இடத்துல பார்க்க முடியும். ஐயையோ எங்கள் அக்கா வந்துட்டாங்களே, டைட்டில் வின்னர் பண்ணாங்களே, இவங்களுடைய இதெல்லாம் சில விஷயத்தெல்லாம் நம்ம எடுத்து பண்ணியிருக்கோமே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் நம்மளை வச்சு ஏதாவது தாளிப்பாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு ரொம்ப பவ்யமாக கிட்ட போகிறாப்புல. ஆனால் அவங்க வந்து ரொமான்ஸ் மட்டும் தான் பண்ண வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் வந்து ரோஸ்ட் பண்ண வரல அப்படின்ற மாதிரி தான் தோணுது அதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதெல்லாம் பார்த்தாக்கா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவறு சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.